மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய ஆயுதப்படையில் காலியாக உள்ள உதவி கமாண்டன்ட் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு Central Armed Police Forces Assistant Commandants அறிவிப்பை மத்திய அரசு தேர்வாணையம் (யுபிஎஸ்சி) வெளியிட்டுள்ளது. இதில் எல்லை பாதுகாப்பு படை பி.எஸ்.எப் நூற்று எண்பத்தாறு, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை சி.ஆர்.பி.எப் நூற்று இருபது, மத்திய தொழில் பாதுகாப்பு சி.ஐ.எஸ்.எப் நூறு, இந்தோ - திபெத் எல்லை போலீஸ் ஐ.டி.பி.பி ஐம்பத்தெட்டு, சகஸ்ட்ரா சீமா பால் எஸ்.எஸ்.பி நாற்பத்திரண்டு என மொத்தம் ஐநூற்று ஆறு காலிப்பணியிடங்கள் உள்ளன. இதற்கு விண்ணப்பிக்க சில வரைமுறைகள் உள்ளன. இதற்கு கல்வித்தகுதியாக எதாவது ஒரு பிரிவில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அடிப்படையில் இருபது முதல் இருபத்தைந்து வயதிற்குட்பட்டவராக இருக்க வேண்டும். இதில் இட ஒதுக்கீடு பிரிவினருக்கு வயது வரம்பு சலுகை உள்ளது. இந்த பணியிடங்கள் எழுத்து தேர்வு மற்றும் உடல் தகுதி தேர்வு என இரண்டின் அடிப்படையில் நிரப்ப பட உள்ளது. இதற்கான தேர்வுகள் சென்னை, மதுரை என இரண்டு இடங்களில் நடைபெற உள்ளது. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க U P S C dot gov dot I N என்ற வலைத்தளத்தில் சென்று ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான கடைசி தேதி மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்ப கட்டணம் இருநூறு என்று கூறப்பட்டுள்ள நிலையில் பெண்கள், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் செலுத்துவதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை ஆறு மணி ஆகும். எனவே விண்ணப்பதாரர்கள் கடைசி நேரம் வரை காத்திருக்காமல் போதிய காலம் இடைவெளி இருக்கும் போதே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.